Jackie cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் jackie sekar. இந்த எபிசோடு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு best feel good movie. Sir புழிஞ்சிட்டாங்க sir அப்படின்ற மாதிரி ஒரு படம் பார்த்து வெளியே வரும்பொழுது ஒரு நெகிழ்ச்சியும் மகிழ்ச்சியுமாக இருக்கக்கூடிய ஃபீல் குட் திரைப்படங்களுடைய பட்டியலை இதில் நம்ம போடுறது. இது வந்து ஒன்று ரெண்டு மூணு வரிசையில் கிடையாது. இந்த திரைப்படங்கள் எல்லாமே நல்ல திரைப்படங்கள் அப்படின்ற வரிசையில் நம்ம சொல்கிறோம். ஒன்று ரெண்டு மூணு இங்கே கிடையவே கிடையாது. ஃபீல் குட் திரைப்படங்கள் எங்களுடைய பார்வையில் இந்த திரைப்படங்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஒருவேளை நாங்கள் இந்த ஃபீல் குட் திரைப்படங்களுடைய லிஸ்ட்டில் வந்து மிஸ் பண்ணியிருந்தா நீங்கள் வந்து தயவு செய்து உங்களுடைய பின்னூட்டங்களை நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் தாராளமாக சார் இது ஃபிலிம் ஃபீல் குட் சார், நீங்கள் வந்து விட்டுட்டீங்க சார் அப்படின்ற மாதிரி நீங்கள் தயவு செய்து சொல்லலாம். அதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஸோ இந்த ஃபீல் குட்டில் வந்து என்னென்னா நாச்சியார் ஜி பிரகாஷ்க்கு வந்து ஒரு ஒரு புது ஒரு பிம்பத்தை கொடுத்த ஒரு திரைப்படம் நாச்சியார். ஸோ அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை சொன்ன வழக்கமாக சொன்ன மாதிரி அந்த படம் வந்து அந்த ஏலக்காய் மூட்டை விழும்பொழுது கடைசியாக வந்து அந்த பெரிய ப்ரொஃபைலரோடு அப்படியே கீழே இறங்கும்பொழுது செக்யூரிட்டியாக நிலத்தில் உட்காந்துருக்கிற காட்சிகள்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு திரை அனுபவத்தை இந்த திரைப்படங்கள்லாம் கொடுத்துச்சு அப்படின்றதுல மாற்று கருத்தில். அதே நேரத்தில் பரியேறும் பெருமாள் இந்த திரைப்படமும் வந்து ஒரு நிறைய காட்சிகளை வந்து ஒருத்தன் வந்து என்ன சொல்கிறது மனசை தொடுற, அதுவும் மிக முக்கியமாக அந்த ஹீரோடைய அவங்க அப்பாவை வந்து அசிங்கப்படுத்துகிற அந்த காட்சிகள்லாம் நிஜமாலுமே நிகழ்ச்சியினுடைய உச்சத்துக்கு எடுத்துன்னு போன காட்சிகள் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி ஒரு குப்பை கதை இந்த திரைப்படம் வந்து ஒரு விளிம்பு நிலை மனிதனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு எபிசோடை சொல்கிற ஒரு விஷயம். இதுலேயும் நிறைய நிகழ்ச்சிக்கு உரிய விஷயங்கள் நிறையவே இந்த படத்தில் இருந்தது. அடுத்ததாக ஃபீல் குட் மூவியில் வந்து கடைக்குட்டி சிங்கம் இந்த திரைப்படம் வந்து குடும்ப உறவு சிக்கல்களை சொல்லிச்சு. அதே நேரத்தில் அந்த கோயிலில் பேசுகிற அந்த கடைசி சீன் இருக்கு இல்லையா, அது நான் எல்லார் கண்களையும் வந்து கண்ணீரை வரவழைத்த ஒரு சீனாகவே நான் சொல்லுவேன். ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா காற்றின் மொழி இந்த படம் வந்து இந்தியனுடைய ரீமேக்காக இருந்தாலும் கூட தமிழில் வந்து ஜோதிகா வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் நிகழ்ச்சிக்கு அதுவும் வந்து அந்த ரைட்டராக வர்ற கேரக்டர் வந்து கண்களில் நீர் வர வைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து இந்த திரைப்படத்தில் ஒரு ஃபீல் குட்டான ஒரு அனுபவத்தை இந்த திரைப்படமும் கொடுத்தது என்பதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஸோ அடுத்ததாக ஃபீல் குட்டான ஒரு திரைப்படம், அதுவும் ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட். நம்ம எப்படி வந்து கடைக்குட்டி சிங்கம் சொன்னோமோ, எப்படி வந்து காற்றின் மொழி ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக வந்து ஃபீல் குட்டாக இருந்தோ, அதே மாதிரியான அதுக்கு நிகரான ஒரு திரைப்படமாக நடிகர் திலகம் திரைப்படத்தை நான் சொல்லுவேன். கடந்த ஆண்டில் சா அதாவது எழு அறுபது பான் ஐம்பது பானில் இருக்காங்க இல்லையா, இப்போ நைன்டி கிட்ஸ் மாதிரி fifty born sixty born seventy பான்லாம் வந்து இந்த நடிகர் திலகம் திரைப்படம் பார்த்துட்டு க கதறினாங்க. நிறைய விமர்சனங்களை தந்தி சந்தித்தாலும் கூட இந்த திரைப்படம் வந்து ஒரு நல்ல ஃபீல் குட் ஃபில்ம் அப்படின்றதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படம் வந்து என்னென்னா கனா. இந்த படமும் வந்து ஒரு ஏழை விவசாயி மகள் வந்து ஒரு கிரிக்கெட் போர்டில் எப்படி ஜெயிக்கிறான்றது ஒரு ஒன்லைனாக இருந்தாலும் இதில் வந்து அழகாக மிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. விவசாயி படுற கஷ்டத்தையும் சரி, அந்த பொண்ணு வந்து வேர்ல்டு கப் ஆடுறதுக்காக போகிற அந்த கிரிக்கெட் மேட்சையும் சரி ரொம்ப அழகாக இன்க்ளூட் பண்ணி பண்ணியிருந்தாங்க. இந்த படமும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுடைய மிக அற்புதமான ஃபீல் குட் திரைப்படம் என்பதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. அடுத்த ஃபீல் குட் திரைப்படம்னு பார்த்தீங்கன்னா நிமிர். இந்த படம் வந்து மகேஷ் பிரதிகாரம் திரைப்படத்தினுடைய ரீமேக்காக இருந்தாலும் தமிழில் இந்த திரைப்படம் வந்து நிறைய பேருக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அது பிடிக்கல அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. என்னை பொறுத்தவரையும் இந்த படத்துக்கு அவர் வந்து மிக அழகாகவே அவருடைய பெஸ்ட்டை வந்து இந்த திரைப்படத்தில் கொடுத்துருந்தாரே நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கான கதையும் அப்படியான ஒரு கதை இது. என்னை பொறுத்தவரை நிமிர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து ஃபீல் குட் மூவியில் அந்த படத்தையும் ஒன் ஆஃப் the ஒரு ஃபில்ம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்ததாக ஃபீல் குட் மூவியாக சொல்கிறது வந்து சவரக்கத்தி. இந்த திரைப்படம் வந்து நிறைய இடங்களில் பேசப்படலை. பட் இந்த படம் வந்து ஒரு அற்புதமான ஒரு ஃபீல் குட் ஃபில்மை வந்து ஃபீல் குட் ஃபில்மாக பார்க்கலாம். ஏன்னா வந்து ஒரு ரவுடி, ஒரு பார்பர், இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற ஒரு விஷயம், அந்த பரபரப்பு, அந்த தேடல், அது ரொம்ப நல்லா இந்த திரைப்படத்தில் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் மூவின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஃபீல் குட் திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினெட்டுடைய ஃபீல் குட் திரைப்படம் எக்ஸாக்ட்லி நீங்கள் நினச்சது தான் தொண்ணூத்தாறு. இதுதான் இந்த ஆண்டுடைய சிறந்த ஃபீல் குட் திரைப்படம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா படம் பார்த்து நிறைய பேர் கண்ணை கசக்கிக்கிட்டே இருந்தாங்கப்பா. அவனை வீட்டில் வந்து சூட்கேஸில் மறைச்சி வச்சுருந்தா எடுத்து பார்த்துருப்பான் எல்லாரும். அப்புறம் திரும்ப ஃப்ரெண்டோட சேர்ந்து சேர்ந்து பார்க்குறானுங்க. அப்புறம் ரீயூனியன் ஆக்கி அவன் அவன் போய் பார்த்தது, இவன் அவன் சைட் அடிச்சது. எனக்கு அந்த படத்தை ரொம்ப பிடிச்சது. எப்படி இருக்குன்னு கேட்க, ஆ இப்போ வந்து பேச, ஸ்கூல் டைமில் பேசாத அப்படின்னு சொன்னது வந்து ஒரு வைத்தறிச்சல் உச்சமாக இருந்தாலும் அதெல்லாம் மிக அழகாக இந்த திரைப்படம் பதிவு செய்திருந்தது. ஏன்னா கல்யாணம் ஆகிட்டு தான் அவங்க வந்து சேஃப்டி ஆகிட்டாங்களாம். ஸோ அப்போ வந்து பேசலாமா, எப்படி இருக்கு, ஆ இப்போ வந்து பேசி அப்படின்ற அந்த டைலாக்கு அந்த படத்தில் ரொம்ப பிடிச்ச படம். So best feel good film two thousand எயிட்டீனில் நாம் ஒரு லிஸ்ட் சொல்லியிருக்கோம். திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறோம். நாச்சியார், மேற்கு தொடர்ச்சி மலை, நடிகர் திலகம், பரியேறும் பெருமாள், ஒரு குப்பை கதை, கடைக்குட்டி சிங்கம், காற்றின் மொழி, கனா, சவரக்கத்தி, நிமிர், நைன்டி சிக்ஸ். இதெல்லாம் இரண்டாயிரத்தி பதினெட்டு திரை வெளிவந்த திரைப்படங்களில் ஃபீல் குட், மனதுக்கு நெருக்கமான திரைப்படங்கள்ல Jackie cinemas பரிந்துரைக்கின்றது. ஸோ உங்களுக்கு இது மாதிரி ஒரு ஃபீல் குட்டான ஒரு விஷயங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருட்டறையில் முரட்டு குத்து, அதுக்கப்புறம் சிலுக்குவார்பட்டி சிங்கம், எனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குல்ல, அஞ்சனா சாவேரி, ஐயோ அந்த ட்ரெஸ்ஸு காஸ்டியூம்லாம் என்றைக்கெல்லாம் பார்த்துட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஃபீல் குட் தான் அதெல்லாம். அதுவும் ஒரு ஃபீல் குட் வகை தான். பட் இருந்தாலும் இதெல்லாம் வந்து ஃபேமிலி என்டர்டெய்னர் மட்டும் நெஞ்சுக்கு மிக சி நெஞ்சுக்கு தான் நெருக்கமான திரை திரைப்படங்களை தான் நம்ம இங்கே பட்டியலிட்டிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது அது மாதிரியான பட்டியல்கள் இருந்தால் தயவு செய்து பின்னூட்டங்களை தெரியப்படுத்தும். ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு எபிசோடு நான் சந்திக்கிறேன். அது நன்றி கூறுவது உங்கள் jackie sekar. நன்றி, வணக்கம். உங்களுக்கு Jackie cinemas வீடியோக்கள் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஜாக்கி சினிமா செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும்.